கதம்பம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீதானா அந்த குயில்? எங்கோ நாய் ஒன்று அடி வயிற்றிலிருந்து சோகமாக ஓலமிட்டு கொண்டிருந்தது. அந்த இரவு நேர அமைதியை படு பயங்கரமாக்கியது. அந்த வேப்பமர ஆந்தை தலையை திருப்பி திருப்பி எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பது போல் விழித்து பார்த்து கொண்டிருந்தது. மழை தண்ணீரில் மிதந்து கொண்டு சுவாரஸ்யமாக அரசியல் பேசிக் கொண்டிருந்தன தவளைகள். ஊரே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. அந்த காரை வீடும் படு அமைதியாயிருந்தது. எனக்கு மட்டும் தூக்கம் வரவில்லை. வீட்டு வாசலில் இருந்த அந்த பெரிய பாறாங்கல்லின் மேல் அமர்ந்திருந்தேன். வீட்டினுள் எட்டி பார்க்கிறேன். வீட்டிற்கு வந்திருந்த அத்தனை உறவினர்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். அப்பா மட்டும் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தார். வீட்டிற்கு சற்று முன்னால் இருந்த ரோட்டில் அவ்வப்போது செல்லும் கார்களை தவிர ஆள் நடமாட்டமே இல்லை. திடீரென்று என் கண்கள் ரோட்டின் மறுபக்கம் நிலைகுத்தி நின்றன. ஒரு பெண்ணின் உருவம் தலைவிரி கோலத்துடன் மெல்ல நடந்து போய்க் கொண்டிருந்தது. திடுக்கிட்டு எழுந்து நின்றேன். அந்த பெண்ணின் முகத்தை பார்க்க முடியவில்லை. பின்புற தோற்றம்தான் தெரிந்தது. இதென்ன, அந்த பெண் நடக்கிறதா இல்லை மிதக்கிறதா? சந்தேகமில்லை, மிதந்துதான் போகிறது. ஓ, அது ஆவியா? ஆவியேதான். என்னையும் அறியாமல் அப்பெண்ணை பின்தொடர்கிறேன். அந்த மல்லிகை பூ மணம் என்னை காந்தமாக இழுக்கிறது. அந்த பெண் ரோட்டை தாண்டி அந்த கருவேலங்காட்டினுள் நுழைகிறது. புதர்கள் அடர்ந்த அந்த ஒற்றையடி பாதையில் மிகவும் பழக்கப்பட்ட இடத்தில் நடப்பது போல் நிதானமாக நடக்கும், இல்லை மிதக்கும் அவளை வேகமாக பின்தொடர்கிறேன். நெடு நேரத்திற்கு பிறகு அந்த ஆலமரத்தடியில் நிற்கிறாள். எங்கே என்னை அவள் பார்த்து விடுவாளோ என்று மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு பார்க்கிறேன். அந்த பெண் அப்படியே அமர்ந்து முழங்கால்களுக்கு இடையே முகத்தை புதைத்து கொண்டு கேவி கேவி அழுகிறாள். அவள் அழும் ஒலி அந்த வட்டாரத்தையே ஒரு கலக்கு கலக்குகிறது. நெஞ்சை உலுக்கும் அந்த கேவலை கேட்டு எனக்கும் அழுகை வருகிறது.
நானும் சிறிது நேரம் மனமுருகி அழுகிறேன் காரணமில்லாமல். திடீரென்று ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலியுடன் அந்த பெண் ஓடுவதைக் கண்டு நானும் பின்தொடர்ந்து ஓடுகிறேன். கலகலவென்று சிரிப்பு சத்தம். யாருமில்லை, அந்த பெண்தான். இதென்ன பைத்தியக்காரத்தனம்? திடீரென்று அழுகிறது, திடீரென்று சிரிக்கிறது. மூளை குழம்பி விட்டதா என்று நினைத்து கொள்கிறேன். மறுபடியும் அந்த பெண் திரும்பி வருகிறது. சென்ற வழியிலேயே மறுபடியும் திரும்ப வரும் அந்த பெண்ணை உற்று பார்க்கிறேன். தேவகி, நீயா? என்னையும் அறியாமல் உரக்க கூவி விடுகிறேன். அவள் என் தேவகி என்னை பார்த்து ஆனந்தம் பொங்க சிரித்து கொண்டே என்னை நோக்கி மிதந்து வருகிறாள். ஏனோ எனக்கு பயம் தெரியவில்லை. மாறாக உற்சாகமாக என்னை மறந்து அவளை நோக்கி நானும் நகர்கிறேன். என்னை அன்போடு அணைத்து கொள்ளும் என் காதலி தேவகியிடம் கேட்கிறேன், ஏன் இப்படி ஆவியாக அலைகிறாய்? என்ன ஆயிற்று உனக்கு? காலையில் ஆபீஸிற்கு போகும்போது ஒரு லாரி மோதி நீ அதே இடத்தில் இறந்து விட்டதாக என் அண்ணன் வந்து சொன்னான். நீ இல்லாத இந்த உலகத்தில் எனக்கு மட்டும் என்ன வேலை என்கிறாள் என் தேவகி. இருவரும் கைகளை கோர்த்து கொண்டு வீடு நோக்கி மிதக்கிறோம். வீட்டினுள் எட்டி பார்க்கிறோம். வீட்டிற்கு வந்திருந்த அத்தனை உறவினர்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். அப்பா மட்டும் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தார். என் உடல் அங்கே கிடத்தப்பட்டிருந்தது.